வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் நிலை கொண்டிருந்த சக்தி புயல் தீவிர புயலாக நிலை கொண்டிருந்தாலும் வரும் மணி நேரங்களில் படிப்படியாக செயலிழக்க வாய்ப்புள்ளது. இப்போது தீவிர புயலாக நிலை கொண்டாலும் இன்று மேலும் தீவிரம் குறைந்து இந்த நிகழ்வு ஓமனில் தரையேறாமல் மீண்டும் கிழக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு கிழக்கே வரும்பொழுது படிப்படியாக முற்றிலுமாக செயலிழந்து ஒரு தாழ்வு நிலை வரை செயலிழந்து மத்திய அரபிக்கடல் வரை வந்து மீண்டும் மேற்கு நோக்கி பயணித்து முற்றிலுமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை இந்த நிகழ்வு படிப்படியாக செயலிழக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் பாகிஸ்தான் ராஜஸ்தானை இணைக்கும் விதமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியை நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு மத்திய பிரதேசம் கிழக்கு பகுதி, சத்தீஸ்கர் மேற்கு பகுதி நிலை இணைக்கும் விதமாக ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சற்று கிழக்கே சென்று செயலிழந்து மேற்கு வங்கத்துக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வோடு ஒரு இணைப்பு சுழற்சியாக, வளிமண்டல சுழற்சியாக தமிழகம் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வரும் நாட்களை பொறுத்தவரை. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அக்டோபர் 6, 7 தேதியில் குறைவான பரப்பிலே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 8ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும். அக்டோபர் 8ஐ விட 9, 10 என்று மழை படிப்படியாக தமிழகத்தில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழைப்பொழிவு அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 8ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாகும். அந்த நிகழ்வு மத்திய வங்க மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலில் சென்றடையும். மேலும் அக்டோபர் 12ஆம் தேதிக்கு பிறகு குமரிக்கடல் வழியாக வளிமண்டல சுழற்சிகள் அடுத்தடுத்த நாட்கள் ஒரு இணைப்பு சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் 6, 7 தேதிகளில் மட்டுமே மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் வரும் நாட்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை சில மாவட்டங்களை ஒதுக்கி தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் வட கடலோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்பது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றுலா மாவட்டங்களுக்கு குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, கிழக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, அங்கங்கே அங்கங்கே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதியும் இன்று ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி நேற்று குறைவான மழையே கிடைத்திருக்கும். பெரும்பாலும் புளியங்குடி அதற்கு தெற்குள்ள வடக்குள்ள பகுதி மட்டுமே மழை கிடைத்திருக்கும். தெற்குள்ள பகுதி ஒதுக்கினால் இன்று தெற்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதி ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, தேனி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று திண்டுக்கல் மாவட்டம் வடக்கு பகுதியை ஒதுக்கி தெற்கு பகுதி ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சிவகங்கை மாவட்டத்திலும் இன்று வடக்கு பகுதியை ஒதுக்கி தெற்கு பகுதி ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்கள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்திலும் இன்று ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தெற்கு பகுதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி, மேலும் காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று டெல்டா மாவட்டங்களுக்கு இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே பரப்பில் சற்று கூடுதலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆங்கங்கே அங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை. மேலும் இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் அங்கங்கே அங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாநிலங்களிலிருந்து வரும் வெப்ப நீராவி காற்று தடைபட்டு உள்ளதால் இரு காற்று இணைவின் காரணமாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை உள்ள கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் குளிரும் இருக்க வாய்ப்புள்ளது. அதாவது வட கேரளாவில் உயர் அழுத்தம் நிலை கொண்டிருக்கும் என்பதால் உயர் அழுத்தம் தமிழகம் நோக்கி காற்றின் வருகையின் காரணமாக அதிகாலை நேரங்களில் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு குளிர் முற்றிலுமாக விலகி மாலை நேரங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கும்.
நாளை அக்டோபர் 7ஆம் தேதியும் பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே இன்றை விட நாளை பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள் மேலும் சென்னை கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை கடலோர மாவட்டங்கள் மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 8ஆம் தேதி தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். அக்டோபர் 8ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அப்போது பொள்ளாச்சி தெற்கு பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 2 நாட்கள் ஒதுக்கி மீண்டும் அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து பொள்ளாச்சிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, அதே வேளையில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, ஆங்கங்கே அங்கங்கே பரவலான மழைப்பொழிவாக அக்டோபர் 8ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. அக்டோபர் 8ஐ விட 9ஆம் தேதி மேலும் பரப்பில் அதிகரிக்கும். அதாவது இப்போது சத்தீஸ்கர் மேற்கு பகுதி, மத்திய பிரதேசம் கிழக்கு பகுதி நிலவிருக்கும் காற்றுச்சுழற்சி செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக ஒடிசாவில் நிலவிருக்கும். மேற்கு வங்கத்துக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. இரு நிகழ்வுகளும் இணைப்பு சுழற்சியாக தெற்கே முன்னேறி வரும். அதே வழியில் தென்மேற்கு வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி உருவாகி வட தமிழகம் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். அக்டோபர் 8ஐ விட 9ஆம் தேதி மேலும் பரப்பில் அதிகரிக்கும். பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 9ஐ விட 10, 11, 12 தேதிகள் மேலும் பரப்பில் அதிகரிக்கும். அதே வழியில் அரபிக்கடலில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலையிருக்கும். மேலும் குமரிக்கடல் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை இருக்கும். மேலும் தென்மேற்கு வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி இணைப்பு சுழற்சியாக நிலவொன்றிருக்கும் என்பதால் கிழக்கு காற்றை ஈர்த்து அக்டோபர் 13, 14, 15, 16 தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் அக்டோபர் 13ஆம் தேதியிலிருந்து காலை 10 மணிக்கே மழை தொடங்கிவிடும். விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 13, 14, 15, 16 தேதிகள் மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதே வேளையில் அக்டோபர் 16ஆம் தேதிக்கு பிறகு ஒரு காற்று சுழற்சி இலங்கை அருகே உருவாகி வளிமண்டல சுழற்சியாக நிலவிருக்கும். அந்த நிகழ்வு காற்று சுழற்சியாக உருவாகி இலங்கையை தரை மீது ஏறி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அக்டோபர் 16ஆம் தேதிக்கு பிறகு மேலும் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படியே வடகிழக்கு பருவமழையாக துவங்கி தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு மழைப்பொழிவு குறைவாக இருந்தாலும் வரும் நாட்கள் அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்கும். அக்டோபர் 8ஐ விட 9ஆம் தேதி மேலும் அதிகரிக்கும். அக்டோபர் 9ஐ விட 10, 11, 12 தேதிகள் மழைப்பொழிவு மேலும் அதிகரிக்கும்.
அக்டோபர் 13ஆம் தேதியிலிருந்து காலை 10 மணிக்கே மழை தொடங்கிவிடும். காலை 10 மணிக்கு ஆங்காங்கே மழை தொடர்ந்தாலும் மாலை நேரங்கள் மழை தீவிரமாக இருக்கும். நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் கூட மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழைப்பொழிவு அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு பொள்ளாச்சியை ஒதுக்கினாலும் வரும் நாட்கள் உங்களுக்கு தொடர்ந்து ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 8ஆம் தேதியே கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல தென்காசி மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலி மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, இப்போதைக்கு மழைப்பொழிவு குறைவாக இருந்தாலும் வரும் நாட்கள் உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று குறைந்தே காணப்படும். இப்போதைக்கு அரபிக்கடலில் சக்தி புயல் நிலை கொண்டது. இந்த நிகழ்வு இன்றே படிப்படியாக செயலிழக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் இப்போதைக்கு பெரிய நிகழ்வு உருவாக வாய்ப்பில்லை. அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி மட்டுமே உருவாகும் என்பதால் காற்றின் வேகம் குறைந்தே காணப்படுகிறது. இப்போதைக்கு குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் வரும் நாட்கள் குறைந்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.